विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். ஆராவமுதே நின்பால் அன்பாயே. கும்பகோணே மகாக்ஷேத்ரே பிரம்மஹத்யானோதனே காவேர்யா தக்ஷிணே தீரே ஹேமபுஷ்கரணீ தட்டே. புண்ணிய க்ஷேத்திரங்களின் மண்ணால் ஆன ஒரு குடத்தை நான்முகன் தயாரித்து அதனுள் அமுதத்தையும் நிரப்பி அனுப்பிவிட மகா பிரளயத்தில் அந்த குடமானது சோழ நாட்டை அடைந்து பிரளய வெள்ளம் வடிந்தவுடன் குடமூக்கின் வழியே அமுதமானது அப்பிரதேசம் முழுமையும் பரந்து கும்பகோணம் ஆயிற்று. இத்திருத்தலம் பொற்றாமரை என்னும் திருக்குளத்துடன் அமுதவாவி, அமுத வெள்ளம் ஓடிய போது தேங்கிய மடு என்னும் பெயருடனும் லக்ஷ்மி தீர்த்தம் என்னும் பெயருடனும் விளங்குகிறது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். தனியன். ஸ்ரீராமானுஜ யோகீந்திர க்ஷீர கைங்கரிய சாலினே நமோ வடுக பூர்ணாய மகனீய குணாப்தயே. தொண்டனுக்குரிய அனைத்து நற்குணங்கள் நிரம்ப பெற்றவரும் யதிராஜருக்கு பாலமுது சமர்ப்பித்திடும் தொண்டினை திறம்பட செய்து அதனாலேயே பெரும்புகழ் பெற்ற வடுகநம்பி என்னும் ஆச்சாரியரை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथा।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை, திருக்குருகை காவலப்பன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வேதவியாச பட்டர் ஸ்ரீராம பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் கோயில் திருவரங்கம். அவதார திருநக்ஷத்திரம் வைகாசி அனுஷம். ஆச்சாரியர் எம்பார் கோவிந்த பட்டர். திருவாராதனப் பெருமாள் திருவரங்கநாதன். தனியன் ஸ்ரீ வேதவியாச பட்டாரியம் ஸ்ரீரங்கஸ்தலவாசினம் ஸ்ரீவத்சசின்ன சத்புத்திரம் வந்தே ஸ்ரீராமதேசிகம். கூரத்தாழ்வானின் புத்திரராய் திருவரங்கத்தில் வாழ்பவராய் ஸ்ரீ வேதவியாச பட்டர் என்னும் ஸ்ரீராம பிள்ளையை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீரில் கலந்த உப்பு போலும் சந்திர காந்தக்கல்லில் தண்ணீர் போலும் தன்னோடு ஒன்றாய் கலந்து கிடந்த ஆத்ம கோடிகள் அடங்கிய பிரகிருதியை தன்னிடத்திலிருந்து வேறுபட பிரித்து பின்பு ஆத்ம வர்க்கம் அடங்கிய அச்சித் என பகுத்து அறிதற்கு உரித்தான அக்ஷர அவஸ்தமாக்கி நித்தியமானது அழிவற்றது அதை காரியத்துக்கு தகுதியாகும்படி அவ்யக்த அவஸ்தமாக்கி சேத்தனமாக்கி அதை மகத்து அகங்காரம் முதலிய தத்துவங்களாக மாறுபாடு அடையச் செய்து கரண கலேபரங்களின்றி உடல் புலன்கள் இன்றி போக மோக்ஷ அனுபவத் தகுதி இல்லாமல் கிடந்த ஆத்மாக்களுக்கு போக உலகியல் அனுபவம் மோக்ஷ சாதனமான தேக இந்திரியங்களை கொடுத்து ஞானம் உண்டாகும்படி செய்தலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.